வரவேற்பதில் பெருமை கொள்கிறது Spartacus academy.
Okay sir, கேக்குது சார்.
சரி, okay, thank you thank you thank you. So இன்றைக்கி ஆக்சுவலி நம்ம எதை நைன்த் புத்தகத்தில் உள்ள சிலபஸ் இது, அதையும் நான் சொல்லிடணும், சரிங்களா? நைன்த்தில் உள்ள சப்ஜெக்ட் இது. ஆக்சுவலி அரசாங்க அமைப்புகள் மக்களாட்சி அப்படிங்கிற ஒரு கருத்தியல்ல இந்த செய்தி கண்டென்ட் இருக்குது. நம்ம இந்திய அரசியலை நம்ம சொல்கிறோம், கிட்டத்தட்ட அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது, மக்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த மக்களால் உருவாக்கப்பட்ட அந்த அரசியல் சபை, சரிங்களா, என்ன மாதிரியான ஒரு ஆட்சி முறையை உருவாக்க நினைத்தது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்ம இந்திய அரசியல் சொன்னாலும் சரி, சர்வதேசிய அளவில் உலக அளவில் என்ன மாதிரியான ஆட்சிகள் இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே நம்ம பார்த்தாகணும். ஸோ அந்த அடிப்படைக்குள்ள ஃபர்ஸ்ட் அரசு அப்படின்னு சொல்றோம். அரசு அப்படின்னு சொன்னா ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய நிர்வாகம், அதுதான் அரசு அப்படின்னு சொல்றோம். அந்த நிர்வாகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிர்வாகம் ஒரு கட்டமைப்பு ஸ்டாண்டர்டா ஒரு ஒன்று இருக்கும், சரிங்களா? ஒரு அரசுன்னு ஒன்று இருக்கும். அதுல போய் நான் நீங்களா இருக்கலாம், நானா இருக்கலாம், all are people, any one people, சரிங்களா? யாரோ ஒருத்தவங்க போய் என்ன பண்ணுவாங்க, அந்த சட்டத்தின் அடிப்படையில் போய் ஒரு ஆட்சியை செய்வார்கள். அப்ப சட்டத்திற்கு மீறி மாறியும் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா, எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, முன்னாள் சோவியத் ரஷ்யாவை சொல்றாங்க, யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது என்ன சொல்லுவாங்க, யுஎஸ்எஸ்ஆர், அதாவது சோவியத் யூனியன் கூட்டமைப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் உலக போருக்கு பிறகு பல நாடுகளை கைப்பற்றி சோவியத் யூனியன் கூட்டமைப்பா ரஷ்யா மாறுனுச்சுன்னு சொல்றோம் பாத்தீங்களா? அப்ப தொடக்க காலத்துல இருக்கக்கூடிய முன்னாள் சோவியத் ரஷ்யா ஒரு சிறு குழுவினுடைய ஆட்சி, உதாரணத்துக்கு வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி, சரிங்களா? அந்த ஆட்சி நடந்துச்சு. ஸோ அது வந்து சிறு குழு ஆட்சியாக நடக்குது. அதே மாதிரி சீனாவும் அதே மாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான், வெனிசுலாவும் அதே மாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான், வடகொரியாவும் அதே மாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான். இது எல்லாமே என்ன ஆச்சு, ஒரு சிறு குழுவினர், தனி நபரும் ஆட்சி செஞ்சாலும் ஒரு சிறு குழுவினராக ஒரு ஒத்த கருத்தியல உள்ளவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆட்சி முறையை மேற்கொள்கிறார்கள். இப்ப சிறு குழு ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்றோம். அதை தாண்டி ஒண்ணா மத குருமார்களுடைய ஆட்சி. மதங்கள் நமக்கு தெரியும், சரியா? வேர்ல்டுலேயே ரொம்ப பாப்புலாரிட்டியா நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய மதம் எது? கிறித்துவ மதம் தான். உலகம் முழுவதுமே பெரும்பான்மையும் இருக்கக்கூடிய மதம்னு நம்ம சொல்றோம். அடுத்தது முகமதியர் இருக்கு, இந்தியாக்குள்ள இந்து மதம் பெரும்பான்மையும் இருக்குன்னு வச்சுங்களேன். மத குருமார்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது எங்கன்னா வாட்டிகன் சிட்டின்னு சொல்லுவோம். இத்தாலிக்குள்ள ஒரு சின்ன நகரம், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் தான் அதிகபட்சம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வாட்டிகன்ல மத குருமார்கள் இருப்பாங்க, அவர்களுடைய நேரடி கண்ட்ரோல்ல அங்க ஆட்சி நடக்கும், சரிங்களா? அதுதான் என்ன ஆட்சி, மத குருமார்களின் ஆட்சின்னு சொல்றோம். அடுத்தது ஃபைனல் என்னது, மக்களாட்சி அப்படின்னு சொல்றோம். இந்த மக்களாட்சி அப்படிங்கிறது எந்த நாடுகள்ல இருக்குது? மக்களால் மக்களுக்காக, சரிங்களா? மக்களே நேரடியாக என்ன பண்ணுவாங்க, ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பார்கள். அல்லது நேரடி ஆட்சி. மக்களாட்சிங்கிறது நேரடியாக மக்கள் என்ன பண்ண முடியும், ஒரு இடத்தில் ஒரு இடத்துல போய் நேரடியாக முறையிடக்கூடிய ஒரு முழு சூழ்நிலை கிடைக்கும். முழுமையா மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கும், மக்களோட கண்ட்ரோல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம், மக்களாட்சின்னு சொல்றோம். அது இந்தியா, பிரான்ஸ், அமெரிக்கா, சரிங்களா? அமெரிக்கா, யூஎஸ்ஏன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகள் என்ன ஆட்சி முறை நடக்குது, மக்களாட்சி முறை நிலவுகிறது என்கிற கருத்து நமக்கு தெரியுது, சரிங்களா? ஸோ ஃபைனல் ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடியரசு அப்படின்னு சொல்றோம். இந்த குடியரசு அப்படிங்கிறது எந்த நாட்டில் இருக்குது?
இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. இப்போ குடியாட்சி முறை முடியாட்சி முறைக்கு நேர் எதிரானது. ஆல் ஆர் ஈக்குவாலிட்டி, எல்லோரும் சமம், எல்லோரும் ஒரு சகோதர சகோதரத்துவத்தோட என்ன பண்ணணும், ஒரு இறையாண்மை தன்மையோடு, சரிங்களா, நாம் வாழ வேண்டும் என்கிற கருத்தை முன்மொழியக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி முறை. இப்போ இதுக்குள்ள நம்ம பார்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா அப்படிங்கிற பாயிண்ட் எந்தெந்த ஏரியாவில் இருக்குது, சரிங்களா? ஒன்று மக்களாட்சியில் இருக்குது, செகண்ட் ஒன்று எதுல இருக்குது, குடியரசுல இருக்குது. அப்போ நம்ம ஆட்சி என்ன ஆட்சி? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல, சரியா, ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம ஏற்கனவே பார்த்தா ரிபப்ளிக் டேன்னு அறிவிக்கிறாங்க. ஸோ அந்த ஆட்சி முறை என்ன மாதிரி ஆட்சி முறை? மக்களாட்சி குடியரசுன்னு நம்மளை சொல்லுவோம். வெறும் மக்களாட்சி மட்டும் கிடையாது, நேரடியான ஆட்சியும் நடக்கும், மறைமுகமான ஆட்சியும் மிங்கிளாக இருக்கும், கலந்து இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு மக்களை நேரடியாக ஒரு தனிநபர் என்ன பண்ண முடியும், ஒரு சுப்ரீம் கோர்ட்டை அணுக முடியும். எப்படிப்பா சுப்ரீம் கோர்ட்டை அணுகிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது? நம்ம அங்கே போக முடியுமா? எடுத்த உடனே போகலாம். எப்படி போகலாம்? எனக்கான சமதர்மம், நான் அதான் எல்லோரும் சமம் அப்படின்னு சொல்லுது சட்டம். இந்த சட்டத்துல எனக்கான அடிப்படை உரிமைகள் இருக்குது. என்னோட அடிப்படை உரிமைகள் மீறுகிறது அல்லது ஏதோ ஒரு வகையில் மாறி செல்கிறது, அது ஏதோ ஒரு தவறான சூழலுக்கு தள்ளப்படுகிறது அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ண முடியும்? ஸ்ட்ரெயிட்டா நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டையே நாட முடியும் அப்படிங்கிற சலுகை நம்ம இந்தியாவில தான் இருக்கு, வேற உலகத்துல எங்கேயும் கிடையாது. நேரடியாக ஒரு தனி நபர், தனி மனிதர், சரிங்களா? இப்ப அந்த மாதிரியான ஒரு சமூக பின்புலத்தோடு நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? ஒரு சட்டம் இயற்றப்பட்டு இருக்கிறது. இதுதான் அதுல இருக்கக்கூடிய விஷயம். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? மக்களாட்சி குடியரசுன்னு நம்ம நாட்டை சொல்கிறோம். அதுதான் நமக்கு இந்திய அரசியலமைப்பினுடைய பேசிக் அதுதான். ஸோ இந்த மக்களாட்சி குடியரசு இப்பதான் உருவானுச்சா அப்படின்னு பார்த்தா இப்ப இல்ல. ரோம்ல கிமு ஐநூறுல, பொது ஆண்டுக்கு முன்னர் ஐநூறுலயே அந்த மக்களாட்சி முறை உருவாக்கப்பட்டிருக்கிறது, இருந்திருக்குது அப்படிங்கிற வரலாற்று குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. ஸோ ரோம் நல்ல வேர்ல்டு லெவல்ல பார்த்தீங்கன்னா கிரேக்கம், ரோம், சரிங்களா, ரோம சாம்ராஜ்யம்னு சொல்லுவோம். இந்த ரோம சாம்ராஜ்யம் எப்படி இருந்துச்சு? சாக்ரடீஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா, பிளாட்டோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அரிஸ்டாட்டில், ஆர்கிமிடிஸ், சரிங்களா, இவங்க எல்லாமே யாருன்னா கிரேக்கம். அதோடு அப்படியே தோன்றி அடுத்தது ரோம் வந்து வளர்ந்து வரும். அப்ப கிரேக்கமும் ரோம் தான் உலக நாகரிகங்களுக்கு, அதாவது தத்துவ ஞானிகளுடைய களமாக இருக்கக்கூடிய பகுதிகள், சரிங்களா. சாக்ரடீஸ் என்ன பண்ணுவாரு? ரோட்ல நடந்து போறாரு, பகல் பொழுதுல ஒரு விளக்கு கொளுத்திட்டு போறாரு. ஏப்பா விளக்கு கொளுத்திட்டு போறாரு அவரு? போய் அவரை கேட்குறாங்க, என்னப்பா அறிவு இல்லையா உனக்கு, பகல்ல போய் விளக்கு கொளுத்திட்டு போறியே அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? மனிதர்களை தேடுகிறேன் அப்படின்னு அவர் சொன்னாருன்னு சொல்லுவாங்க வரலாறுல. என்னப்பா பகல் பொழுதுல போய் மனிதர்களை தேடுற அப்படின்னு சொன்னா அவன் மனிதர்கள் மனிதர்கள் மாதிரியாக இருக்கிறார்கள், உண்மையான மனிதன்னா யாரு? அந்த மனிதாபிமானத்தோடு உள்ளவன் இல்லை. அப்ப பகல்ல அவன் போய் ஒரு விளக்கை தேடி கொண்டு போய் அவர் என்ன பண்றாரு? ஒரு தத்துவத்தை, ஒரு கருத்தியலை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு சமூக சூழல் கிரேக்கத்துல நிலவிருக்குது. ஸோ அது மாதிரி ரோம்லையும் நடந்திருக்குது.
அதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு குடியரசு அப்படிங்கிற ஒரு கண்டெம்ட் எங்க தோன்றி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோம்லையும் கிரேக்கத்திலையும் தான். சரிங்களா? நீங்க சொல்ற மக்களாட்சி அதை நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இப்போ ஆக்சுவலி இவ்வளவு ஆட்சி முறைகள் இருக்குது. உயர்குடியாட்சி இருக்குது, முடியாட்சி இருக்குது, தனிநபர் ஆட்சி இருக்குது, சிறுகுல ஆட்சி இருக்குது. சரிங்களா? அடுத்தது மத குருமார்களுடைய ஆட்சி இருக்குது, மக்களாட்சியும் இருக்குது, குடியரசு ஆட்சி இருக்குது. இதுக்குள்ள மக்களாட்சி குடியரசாக இந்தியா மாறி இருக்கிறது அப்படிங்கிறதா நம்மளுடைய வரலாற்று சிறப்பம்சமா இருக்கும். இதுல மக்களாட்சி அப்படிங்கிற சொல்லுக்கு முதல்ல என்ன விளக்கம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? டெமோக்ரஸி அப்படின்னு சொல்றோம். டெமோக்ரஸியா டெமோக்ரஸி ஆஃப் இந்தியா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த மக்களாட்சி எங்க இருந்து வருதுன்னா டெமோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல். அடுத்தது கிரைட்டா, கிரைசி, கிரசி அல்லது கிரசி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ டெமாஸ் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள், பீப்புள், the people அப்படிங்கிற ஒரு பெயர். டெமாஸ்ங்கிற சொல்லுக்கு நேரடி பொருள் என்ன? பீப்புள், மக்கள் என்று பெயர். கிரசி அல்லது கிரைட்டா அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரம். அப்ப மக்கள் அதிகாரம், மக்களே அதிகாரம் மிக்கவர்களாக விளங்கக்கூடிய ஒரு ஆட்சியே என்ன ஆட்சி? மக்களாட்சி. இதெல்லாம் கூற்று காரணத்துல தெளிவாக வரும், நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? மக்களால் மக்களே தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சி நம்ம சொல்றோம். அது ஒரு நபர் சொன்னாரு. இங்கே நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா மக்களிடம் முழு அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி முறை மக்களாட்சி முறைங்கிறது சொல்லுக்கான நேரடி விளக்கம். சரிங்களா? சரி, ரைட், ஓகே. செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு நாட்டில் மக்களின் உயர்ந்த அதிகாரங்களை பெற்று, ஒரு நாடு இருக்குது, மக்களினுடைய உயர்ந்தபட்ச அதிகாரம் மக்கள்கிட்ட இருக்கும். குறைந்தபட்ச அதிகாரம்னு ஒன்று இருக்கும் சில நாடுகள்ல இருக்குது. உயர்ந்தபட்ச அதிகாரம் இருக்கும், அதை பெற்று ஆட்சி அமைக்கும் முறை. சரிங்களா? அவர் பெரும்பான்மை மக்களும் சேர்ந்து என்ன பண்றாங்க, பா நீ ஆட்சியை பண்ணுப்பா, நாங்க அங்கீகரிக்கிறோம்ப்பா, மக்களாட்சியை நீ நடைமுறைப்படுத்துப்பான்னு சொல்லணும். அந்த அளவுக்கு மக்களும் தயார் நிலையில இருக்கணும். அப்போ பெரும்பகுதி பெரும்பாலான மக்கள்கள் என்ன மக்கள் என்ன பண்றாங்க, அதிகாரங்களை பெற்றிருக்கக்கூடிய ஆட்சி அமைக்கும் முறையே மக்களாட்சி. புத்தகங்கள்ல என்ன கண்டெம்ட் என்ன வேர்டு இருக்குதோ அப்படியே எழுதி போட்டிருக்கேன் நான். சார் நானா எழுதலை, அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ நைன்த் ஸ்டாண்டர்ட் புத்தகத்துல தான் இந்த கண்டெம்ட் இருக்குது. செகண்டு குடியரசு அப்படின்னு சொல்றோம். இந்த குடியரசு அப்படிங்கிறது என்னன்னா ரிபப்ளிக் அப்படின்னு சொல்றோம். ரிபப்ளிக் டே அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம் நைன்டீன் ஃபிஃப்டில. ஸோ இது எங்க வந்துன்னா ரெஸ் பப்ளிகா. சரிங்களா? எப்பொழுதுமே ரிசர்ச்சுக்கு போனோம்னாலே ஒரு சொல்லுக்கான விளக்கத்தை நம்ம பார்ப்போம். அப்படிதான் நம்ம இதுலையும் பார்க்கணும். ரெஸ் பப்ளிகா அப்படிங்கிற லத்தீன் சொல்லிலிருந்து, சரிங்களா? இது கிரேக்க சொல்லு, கிரீக் சொல்லுது, இது லத்தீன் சொல்லு. சரிங்களா? அப்ப லத்தீன் சொல்லிலிருந்தே இது உருவாகியிருக்கிறது. இதனுடைய பொருள் பொது விவகாரம் என்பது ஆகும். ஒரு ஜெனரல் ஒரு டிஸ்கஸ், அப்படி பொது விவகாரம். விவகாரம்னா என்ன அர்த்தம்? ஒரு பெரிய விவகாரமா இருக்கும் இருக்குடா அப்படின்னா ஒரு பெரிய செய்தியாக, ஒரு கருத்தியலாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப பொது விவகாரம்னா பொதுமக்களுக்கான ஒரு கருத்தியல், பொதுமக்களுக்கான ஒரு கண்டம்டு, பொதுமக்களுக்கான ஒரு கருத்தியல்.
ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்றோம், ரெஸ் பப்ளிகா அப்படிங்கிற சொல்லில் நாம் அழைக்கின்றோம். சரிங்களா? ஒரு நாட்டில் தகுதியுடைய குடிமக்களால் வாக்களிக்கப்பட்ட ஒரு தனிநபர் அல்லது ஒரு குழுவினர் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் என்ன ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவாங்க, ஒரு ஆட்சியை உருவாக்குவார்கள். ஸோ அதுதான் மக்களாட்சி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுவும் அதே தான் இருக்கும், ஜஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். சரிங்களா? மக்களிடமும் அவர்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளிடமும் உயரிய அதிகாரம் இருக்கும். இதுதான் இதுல உள்ள விஷயம். இந்த ஒரே வரி மட்டும்தான் டிஃப்ரெண்ட். சரிங்களா? குடியாட்சியில் என்னது, உயரிய அதிகாரம் யாரிடம் இருக்கும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதிகளிடம் உயரிய அதிகாரம் இருந்தால் அது குடியரசு ஆட்சி. சரிங்களா? பிரதிநிதிகள் மூலம் அங்க ஆட்சி நடக்கும். இங்க உயரிய அதிகாரம் அவர்கள்ட்டையும் உயரிய அதிகாரம் தான் இருக்கும். பட் வந்து என்ன ஆகும், நினைச்சு அதை வந்து டெலிட் பண்ண முடியும். அதாவது டெலிட்னா அவ்வளவு எளிமையா சொல்ல முடியாது அதை. பட் வந்து ஆட்சி அமைப்பு இருக்கும். அதுக்காக உயரிய அதிகாரம் சொல்லிட்டு உச்சகட்டத்துல இயங்கிடக்கூடாது, இயங்கிட முடியாது. சரிங்களா? ஆனா இங்க உயரிய அதிகாரம் இருக்குன்னு சொன்னா இது ரெண்டும் மிக்ஸ்டு தான். மக்களாட்சி குடியரசாக தான் இந்தியா மாறி இருக்கிறது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ ஆக்சுவலி மக்கள் தங்கள் ஆட்சியாளர்களை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல், அது மக்கள் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சி மக்களாட்சி அப்படிங்கிறத நம்ம பார்த்துடுறோம். ஸோ இது வந்து அந்த கொஷின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்ரஹாம் லிங்கன் சொன்னது. சரிங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மக்களாட்சியினுடைய வரையறை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது பேர் கொண்ட குழு போய் ஒரு ஆட்சி நடத்த முடியுமானா முடியாது. ஸோ அப்போ மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் சேர்ந்து என்ன பண்ணணும், ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும், அதுதான் சரியாக இருக்கும் என்கிற கருத்து நிலவுகிறது. அதுதான் அதனுடைய வரையறையா இருக்கு. உடைய சிறப்பு கூறுகள் என்ன மாதிரி இருக்குது அப்படியே லைட்டாக சொல்லிக்கிட்டே போயிடும், கவனிச்சிங்க. சிறப்பு கூறுகள் அப்படிங்கிறது ஏன்னா வந்து எழுதி போட்டோம்னா ரொம்ப டைம் இருக்கும், நம்ம கிளாஸஸ் எடுக்க முடியாது. இறுதி முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்களாக பிரதிநிதிகள் இருப்பார்கள். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இறுதி முடிவை எடுக்கக்கூடியவர்கள். சரிங்களா? யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என்ன பண்ணுவாங்க, இப்போ பாராளுமன்றத்தில் போகிறாங்க, கூடுறாங்க, இப்போ ஒரு ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அந்த சட்டம் என்ன ஆகுது, பொது சிவில் சட்டங்கள் இயற்றப்படுகிறது. அது அந்த குரூப் என்ன பண்ணும், ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுற பா பண்ணுறாங்க. பெரும்பான்மை பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒருமித்த கருத்தை சொல்லும் பொழுது அந்த சட்டம் சட்ட திருத்தங்கள் கூட செய்ய முடியும். சரிங்களா? ஸோ அந்த அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அடுத்து சுதந்திரமான நேர்மையான தேர்தல்கள் அப்படிங்கிறது மக்களாட்சியினுடைய சிறப்பு கூறுகள். அது மாறுபாடாகவும் சில இடங்களில் நடக்குது, பட் அந்த டிஸ்கஸ்க்கு நம்ம போக வேண்டியதில்லை. தேர்தலுடைய சிறப்பு, சரிங்களா? அந்த அந்தஸ்து அடிப்படையில் ஒரு முறையான தேர்தல் முறையை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கருத்தியல். பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்ன பண்ணணும், வாக்களிக்க வேண்டும் என்கிற வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படைங்கிறது நம்ம கிட்ட இருக்குது. அடுத்தது என்ன அப்படின்னா, அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கிற ஒரு சட்டம் நம்ம சட்டமா இருக்குது. இது அடிப்படை சிறப்பு கூறுகளா இருக்குது. சரிங்களா? அடிப்படை உரிமைகளை நம்ம என்ன பண்ணணும், பாதுகாக்கின்றோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா?
இதனுடைய பரிணாம வளர்ச்சி எப்படிப்பா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னதுதான். ஏதென்ஸ் போன்ற நகரங்களில் பரிணாம வளர்ச்சினா ஏதென்ஸ் போன்ற நகரங்கள் என்ன நடந்தது? கிரேக்கம், சரிங்களா? ஏதென்ஸ் உள்ளிட்டு பண்டைய கிரேக்க நாட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த குடியரசு சார்ந்த கருத்தியல்கள், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா மக்களாட்சி முறைங்கிறது ஏற்கனவே மன்னர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்கிற கருத்து நிலவுகிறது. சரிங்களா? இதெல்லாம் புத்தகத்தில் உள்ளது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிரேக்கம் போன்ற பகுதிகள், ஏதென்ஸ் உள்ளிட்ட கிரேக்கம் போன்ற பகுதிகளில் இந்த சிந்தனையோட்டம் உருவாயிருக்கிறது, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற கருத்து நிலவுகிறது. பாயிண்ட் ஒன், அது பரிணாம வளர்ச்சி. செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி, அதாவது வேத காலத்திலேயே வந்து இந்த மக்களாட்சி முறை இருந்திருக்கிறது அப்படிங்கிற குறிப்புகள் இருக்குது. அர்த்த சாஸ்திரம், சாணக்கியனுடைய அர்த்த சாஸ்திரத்துல இந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அவர் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி மக்களாட்சி முறைங்கிறது நிகழ்ந்திருக்குது அப்படிங்கிற கருத்தை அவர் முன்மொழிந்திருக்கிறாரு. பிற்கால சோழர்களாட்சி, சரிங்களா? பிற்கால சோழர்கள் ஆட்சியில இன்னும் சொல்லணும்னா பராந்தக சோழன் போன்றவர்கள்லாம் ஆட்சி செய்யும்பொழுது என்ன பண்ணியிருக்காங்க? குடவோலை முறை, அந்த சிஸ்டமேட்டிக்ங்கிறது தான் இன்னைக்கு தேர்தலில் ஒரு தேர்தலுக்கான முன்னோட்டம்னே சொல்றாங்க. முன்னோடி கண்டம்ட் கான்செப்ட் அப்படின்னு சொன்னா என்னது? குடவோலை முறை பிற்கால சோழர்களால், சரிங்களா, உருவாக்கப்பட்டிருக்கிற குடைவோலை முறை ஒரு மக்களாட்சி முறை தான். அங்கே மக்களே தேர்ந்தெடுப்பாங்க. அங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறையா இருந்துச்சு. கொஞ்சம் சொத்து இருக்கணும், எந்த தவறு குற்ற வழக்குகளில் ஈடுபட்டிருக்கக்கூடாது, தவறான திருட்டு வழக்குகளில் ஈடுபட்டிருக்கக்கூடாது, ஒரு முறை எலெக்ஷன் நின்னவங்க இன்னொரு முறை எலெக்ஷனில் நிற்கக்கூடாது. இப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எப்போ பத்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வாக்கில் என்ன பண்ணியிருக்கிறாங்க பிற்கால சோழர்கள்? ஒரு மன்னராட்சி முறை எப்படி நடைமுறைப்படுத்தப்படும்? ஸோ அந்த மாதிரியான ஒரு மக்களாட்சி முறை அங்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். மக்களாட்சியினுடைய வகைகள் ரெண்டு. ஒன்று நேரடி மக்களாட்சி, அடுத்தது என்ன? மறைமுக மக்களாட்சி. நம்ம அதுல என்ன பாடியில் இருக்குன்னா நேரடியாக நம்ம தேர்ந்தெடுப்போம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க? ஒரு பிரதமரை உருவாக்குவார்கள். அது போய் நம்ம நேரடியாக போய் பிரதமரை உருவாக்க முடியுமா? அப்படி கிடையாது. அது மறைமுக மக்களாட்சி. ஸோ சரிங்களா? ஸோ பண்டைய கிரேக்க அரசுகள், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள் தான் நேரடி மக்களாட்சி முறை நிலவியது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ நம்ம நேரடியாக இருக்கிறோமான்னு பார்த்தா மறைமுகமாகத்தான் நம்மளுடைய ஆட்சி மன்ற தலைமைகளை நாம் உருவாக்குகிறோம். மக்களாட்சி முறைதான். மக்களாட்சி முறையில நேரடி ஆட்சி முறை பண்டைய கிரேக்கம் போன்ற பகுதிகளில் நிலவி இருக்குது. சுவிட்சர்லாந்துல நேரடி மக்களாட்சின்னு சொல்றாங்க. சுவிட்சர்லாந்து, சரிங்களா? சுவிட்சர்லாந்துல நேரடி மக்களாட்சி முறை உருவாயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மறைமுக மக்களாட்சி இந்தியா போன்ற நாடுகள், சரிங்களா? மறைமுக மக்களாட்சி இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்தும் மறைமுக மக்களாட்சி முறை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவது உண்டு. அது தெளிவாகவே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறைமுக மக்களாட்சியில தான் இந்தியா இருக்குது. இந்தியாவோட எந்தெந்த நாடுகள் வருது? அமெரிக்கா இருக்குது, அடுத்தது இங்கிலாந்து இருக்குது. அது மன்னராட்சி முறை தான், ஆனால் மறைமுக ஆட்சி முறை. சரிங்களா? பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்க இந்தியாவை பொறுத்தளவு நம்ம கம்பேர் பண்ணோம்னா ஒரு நபர், ஒரு எம்பி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். சரிங்களா? அவர் என்ன பண்றாரு, ஒரு எம்பிக்கள்லாம் மெஜாரிட்டி எம்பிக்கள் சேர்ந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்போ இவர்கள்லாம் சேர்ந்து தான் நியமன உறுப்பினராக ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பார்கள். ஜனாதிபதியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா? இல்லை, அது நியமனம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவாங்க, பிரதமரை யாரு, அவங்க வந்து என்ன பண்ணுவார், ஜனாதிபதியை என்ன பண்ணுவார், பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாரு. சரிங்களா? இப்படி அந்த செய்திகளெல்லாம் நம்ம பிறகு பார்க்கலாம். அப்போ மறைமுக நேரடி ஆட்சி முறைகள் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி பாசிட்டிவ் இருக்குது, என்ன மாதிரி நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு கம்பேர் பண்ணீங்கன்னா, ஸோ வந்து எப்பொழுதுமே ஒரு கடமைக்கு உட்பட்ட ஒரு அரசாக செயல்படும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற நாட்டிற்கான அந்த தனி தகுதியை பெற்றது இந்தியா தான். உலகத்திலேயே மிகச்சிறந்த ஜனநாயக நாடு எதுன்னு சாதாரணமாக கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு போயிடலாம், நம்ம திணறிடக்கூடாது. இல்லைன்னா இது வந்து கூற்று காரணத்தில் கொண்டு போகலாம். சரிங்களா? சார்புடைய இறையாண்மை தன்மை, சுய சார்பு நிலை, அதுதான் இறையாண்மை. எங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை, இறையாண்மைன்னு சொல்றோம். சமதர்ம நிலை, ஆல் ஆர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம். ரிலீஜியன் அடிப்படையில் எந்த மதங்களையும் நாங்கள் பார்க்க மாட்டோம். பாகிஸ்தான் இருக்குது, இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு போனுச்சு, ஒரு நாள் முன்னாடி போனுச்சு, அது மதம் கட்டமைப்பு உண்டு. ஆனா இந்தியாவை அப்படி நீ ஃபாலோ பண்ணுவியா? அப்படி ஃபாலோ பண்ணக்கூடாது. மத சார்பு அற்றது. சரிங்களா? மத சார்பற்றதாக, சமதர்மம், அதாவது இறையாண்மை மிகுந்ததாக, சமதர்மம் உடையதாக, மத சார்பற்றதாக, மக்களாட்சி, தனிநபர் ஆட்சி கிடையாது. மக்களாட்சி குடியரசாக ஒரு ஐந்து பண்புகளை உடையதாக எது காணப்படுகிறது? இந்தியாவினுடைய மக்களாட்சி காணப்படுகிறது. சரிங்களா? இதுல ஏதாவது டவுட்னா கேட்கலாம்.